Long time once again, tell us all. Have a great day to all. God bless you all. <speaking in Spanish> இல்லையே என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே எவளோ எவளோ என்று இருந்தேன் இவரும் பகலும் சிந்தித்தே இவளே இவளே என்று இதயம் தெரிந்தேன் இளமை இளமை வாதித்தே கொல்லை கொண்டா என்னை கொன்று கொன்று சென்றதே இன்பமாட அந்த இன்னும் வேண்டும் வேண்டும் என்றதே உன்னை பார்த்த பின்பு நாறாக இல்லையே ஏன் பிறந்தேன் என்று நான் இருந்தேன் உன்னை பார்த்தவுடன் உண்மை நான் அறிந்தேன் என் நீ பாதி என்று உன் கண்மணியில் நான் கண்டுகொண்டேன் எத்தனை பெண்களை கடந்திருப்பே இப்படி என் மனம் துடித்ததில்லை இமைகள் இரண்டையும் தீரிடி கொண்டு உருங்க சொல்வதில் நியாயமில்லை நீ வருவாயோ இல்லை வரைவாயோ ஏன் தன்னை தருவாயோ இல்லை கரைவாயோ உன்னை பார்த்த பின்பு நான் இல்லையே நீ நெருப்பு என்று தெரிந்த பின்னும் உன்னை தோட துணிந்தேன் நின்ற துணிச்சலடி மனமகளாய் உன்னை பார்த்த பின்னும் உன்னை சீர எடுக்க மனம் துடிக்கதடி மரபு வேலைக்குள் நீ இருக்க மரக்கணித கிரங்குடியவில்லை இமயமறை என்று தெரிந்த பின்னும் ஏறும்பின் அடங்கவில்லை நீ வருவாயோ இல்லை மறைவாயோ ஏ தன்னை தருவாயோ இல்லை கரைவாயோ உன்னைப் பார்த்து பின்பு நான் நானாக இல்லையே என்னினைபு தெருந்து நான் இது போல இல்லையே எவலோ எவலோ என்று தடுனால்Thr இறந்தே இடமும் பதலும் சிந்தித்தே இவனே இவனையே என்று இதயம் தருந்தே இளமை இளமை பாதித்தே கொல்லை கொண்டிலா என்னை கொன்று கொன்று சென்றதே இன்பமானே இன்னும் வேண்டும் வேண்டும் என்றதே உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே